ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி என்ன பகிர்ந்துக்க போகிறேன்னா, எப்போதும் மாதிரி உங்கள்கிட்ட நான் என்னென்ன சமைக்கிறேன், வீட்டில் என்னென்ன வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட எப்போதுமே பகிர்ந்துக்கிடுவேன். அதை தான் இன்றைக்கும் பகிர்ந்துக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து நான் ஆஸ்பத்திரியில் போய் தையல் பிரிக்க போனேன். ஒரு 3:30 மணி இருக்கும் இங்கேருந்து போனேன். அவங்க 5:30 மணிக்கு டாக்டர் வந்தாங்க. வந்தோடனே பிரிச்சுட்டாங்க. பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வலிச்சுது. வேறு என்ன பண்ணுறது, எவ்வளோ பெரிய ரெண்டு பேர்களும் எனக்கு வந்து 2 சிசேரியன் தான். அந்த வலியெல்லாம் தாங்கிட்டோம், இதை தாங்க மாட்டோமான்னு சொல்லிட்டு இறைவன்ட்ட துவா செஞ்சுட்டே இருந்தேன். அதே போல் எல்லாம் ஈஸியாக்கி தந்தான். பிரிச்சுட்டு அந்த சரி வரும்போது வீட்டில் சாப்பாடு ஒன்றும் இல்லை நைட்டுக்கு. அதனால் நைட்டுக்கு புரோட்டாவும் நூடுல்ஸும் வாங்கிட்டு வந்துட்டோம். நைட்டு அதான் எங்கள் வீட்டில் சாப்பிட்டோம். மைனி காலையிலே ஆப்பத்துக்கு ஊற போட்டு நைட்டு அரைச்சி வச்சுட்டாங்க. அரைச்சி வச்சுட்டு அதை காலையில் பார்த்தா புளிக்கலை. சரி நம்ம சாப்பிட்டுக்கிடுவோம்னு சொல்லிட்டு அவங்க எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு வந்து அவங்க விறகு வெட்ட போவாங்க. அவங்களுக்கு பழைய சோறும் நேற்று வச்ச மத்தியானம் வச்சாங்க நெத்திலி மீன் நல்லா கட்டியாக வச்சாங்க சுக்கா மாதிரி. அதை சுண்டை வச்சு அதையும் மாங்காய் வச்சு கொடுத்து அவங்கள அனுப்பிட்டாங்க. அப்புறமா எங்களுக்கு ஆப்பமும் தேங்காய் சட்னி தான் இன்றைக்கி காலையில் சாப்பாடு. அதை சாப்பிட்டோம். நாங்கள் அதை சாப்பிட்டுக்கிட்டோம். மதியம் மீன் வரும் அப்படின்ட்டு பார்த்துட்ருக்கோம். மீன் வந்த மாதிரிக்கு தெரியல. அதனால் மத்தியானம் வந்து புளிக்குழம்பு வைக்கலான்னு ஒரு ஐடியா. புளிக்குழம்பு வச்சு உப்பு கொண்டா இருக்குது, அதை பொரிக்கலான்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு மதியம். நைட்டு வந்து புளிச்சாலும் சரி புளிக்காட்டாலும் சரி இதுதான் இன்றைக்கி ஆப்பம் தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. அதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டு சாப்பாடு. மழை கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் காலையில் தூரிச்சு. உங்கள் ஊரில் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கையில் வந்து என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், நான் நோய் நொடி இல்லாமல் வாழணும். நான் நிறைய நோய்க்கு கொடுத்து கொடுத்தே நான் வந்து ரொம்ப சோர்ந்துட்டேன். ஏன்னா என் மகனுக்கு அப்படி தான் சின்ன பிறந்த உடனே ஒரு 60 நாள் ஐசியூவில் வச்சு அப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். அதுக்கப்புறமா நிறைய நோய் நொடி, எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் அவங்களோட கஷ்டப்பட்டேன். அப்படி கஷ்டப்படும் போது நோய் நொடி இல்லாமல் வாழணுங்கிறது தான் இப்போ எனக்கு தோணுது. எல்லாருக்கும் அப்படி தான் தோணும், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் எல்லோரும் துவா செய்யுங்க, நல்லா அவங்கவுங்க தெய்வத்திட்ட வேண்டிக்கோங்க நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு. காசு பணம் போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம வேதனை ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் ரொம்ப பட்டுட்டோம்ப்பா வாழ்க்கையில் நான். அதனால் நோய் நொடி இல்லாமல் வாழணும். நோயற்ற வாழ்வே நிலையற்ற செல்வம்னு சும்மா சொல்லலை எல்லோரும், அது உண்மைதான். அதுதான் வாழ்க்கை. நம்ம வேதனை மறுபடியும் மறுபடியும் அதை சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. நம்ம வேதனைப்படுறோம், காசு செலவு பண்ணுறோம், எல்லாத்துக்குமே இருக்கிறவங்க கஷ்டப்பட மாட்டாங்க, இல்லாதவங்க அதெல்லாம் நினைப்பாங்கல்ல. அதனால் சொல்கிறேன். அதனால் நோயற்ற வாழ்வே நிறையற்ற செல்வங்கிறது தான் உண்மை. பழைய காலத்தில் ஒவ்வொன்று சொல்லி வச்சு சொல்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறோம். அவங்க எல்லாமே கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு விஷயமே தப்பாக சொல்லவே இல்லை. அவங்களாம் அவங்க சொன்ன எல்லாமே கரெக்டாக தான் நடக்குது.
அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போதுமே எதுனாலும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிடுவேன். எனக்கு இப்போ வீடியோ போட்ட நாள்லேருந்தே எதுவும் சொல்லலைன்னா கூட ஏதோ ஒரு சொந்தக்காரங்கிட்ட ஏதாவது சொல்லணும் போல் தோணுதில்ல, அந்த இது எனக்கு வருது இப்போது. அதனால தான் உங்கள்கிட்ட நான் எதனாலும் பகிர்ந்துக்கிடுதேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. அதே போல் எந்த ஒரு சமையலில் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் கூட என்கிட்ட கேளுங்க, நான் உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணுறேன். சமையலை பற்றி எனக்கு கொஞ்சம் தெரியும். எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. கொஞ்சம் தானே தெரியும்னு நினைக்காதீங்க, ஃபுல்லாக தெரியும். நான் வந்து உங்கள்கிட்ட வீடியோவாக போட்டு பகிர்ந்துக்கிறேன். அக்காட்ட எதுனாலும் தைரியமாக கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.